வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். சமீபத்தில் ஒரு தொழிலதிபர் ஜவுளி வியாபாரம் செய்கிறார். அவர் சமீபத்தில் சந்தித்தேன். அப்போது வந்து, ஏங்க உங்கள் கடையில் வந்து ஆடி மாதம் தள்ளுபடி போயிட்டு இருக்கு, ஆனால் சில கஸ்டமரெல்லாம் ஆடிக்கு துணி கேட்டுட்டு திரும்பி போகிறாங்க, அதை பற்றி உங்கள் கருத்து என்னான்னு கேட்டேன். அதுக்கு அவர் சொல்கிற பதில் மெய் சிலிர்க்க வச்சுது. காரணம் என்னன்னா, ஏங்க சின்ன சின்ன ஐட்டம்லாம் நான் ஹோல்சேலில் கொடுத்துட்டா தெரு ஓர வியாபாரிங்கெல்லாம் என்ன செய்வாங்க? நமக்கு கிடைக்கிறது நமக்கு கிடைக்கட்டும், அவங்களுக்கு கிடைக்கிறது அவங்களுக்கு கிடைக்கட்டும், இதனால் நான் எவ்வளோ சம்பாதிச்சிடுவேன் அப்படின்னு சொன்னார். வயசு என்னவோ இளமை, ஆனால் அவருடைய பேச்சில் அந்த முதுமை தெரிஞ்சது. வளரட்டும், நீங்களும் வாழ்த்துங்கள் அந்த தொழிலதிபரை.